என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். உமக்காய் காத்திருப்பேன், உம்மையே பற்றி கொள்ளுவேன். உம் வார்த்தையால் திருப்தியாவேன். உம் சமூகத்தில் அகமகிழ்வேன். உம் வார்த்தையால் திருப்தியாவேன். உம் சமூகத்தில் அகமகிழ்வேன். ஏசையா, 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 என் நீதி நீதானையா. ஏசையா, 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 என் நீதி நீதானையா. யெகோவா சித்தேனும் நீதானையா. எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் இது என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. ஏசையா, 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 என் நீதி நீதானையா. ஏசையா, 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 என் நீதி நீதானையா. யெகோவா சித்தேனும் நீதானையா. எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் சங்கீதம் 37:16, Psalm 37:16. துன்மார்க்கருக்குள் செல்வத்திரட்சியைப்பார்க்கிலும் நீதிமான்குள் கொஞ்சமே நல்லது. A little that a righteous man hath is better than the riches of many wicked. இந்த வசனத்துல இருக்கிற மாதிரியே பைபிள்ல ஒரு ஸ்டோரி இருக்கு. தாவீது ராஜாக்கு வந்து வயசானதுக்கு அப்புறம் அவருக்கு அவங்க எல்லாரும் வந்து யார் ராஜாவாவா யார் அடுத்த ராஜாவாவான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. தாவீது ராஜாக்கு நிறைய பிள்ளைங்க இருந்தாங்க. அதுல ஒருத்தவங்க தான் வந்து அதோனியா. நிறைய செல்வம் வச்சிருந்தாரு, நிறைய குதிரை எல்லாம் வச்சிருந்தாரு. அதோனியா வந்து அவர் வந்து நான் தான் ராஜாவாக போறேன்னு அப்படின்னு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க வந்து தாவீது ராஜா கூட யார் யாரெல்லாம் க்ளோஸா இருக்காங்களோ மினிஸ்டர்ஸ் மாதிரி எல்லாரு கூடயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நான் தான் ராஜாவாவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இதை பத்தி தாவீது ராஜாக்கு ஒன்னும் தெரியாது. இதெல்லாம் கேட்டுட்டு பத்சேபாவும் நாத்தான் தீர்க்கதரிசியும் வந்து தாவீது ராஜா கிட்ட போய், நீங்க வந்து சாலமோனை தானே வந்து ராஜாவாக்குவீங்கன்னு சொன்னீங்க, இப்ப வந்து அதோனியா வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு போய் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அதை கேட்ட உடனே தாவீது ராஜா வந்து சாலமோனை வந்து ராஜாவாக்கி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணாங்க. பாத்தீங்களா, எவ்வளவு ஆள் பலம் இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, கர்த்தரை உயர்த்துற மனுஷனை யாராலையும் வந்து தடுக்க முடியாது. என்னோட அப்பாவோட ஜாப்ல கூட இப்படிதான். அப்பா போடுற ஒர்க்கையும் எஃபோர்ட்டையும் வந்து எல்லாரும் ஹைட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மற்றவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஏசப்பா கைவிடவே இல்லை. நாங்களும் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கிளைண்ட் கம்பெனிலேருந்து அப்பாவுக்கு பெஸ்ட் ப்ராஜெக்ட் அவார்டு அப்பா பண்ண ப்ராஜெக்ட்டுக்கு கிடைச்சிச்சு. பாத்தீங்களா, நம்ம கொஞ்சத்துல உண்மையா இருக்கும் போது நம்மளை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பாரு. இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம். ஏசப்பா, யாரெல்லாம் இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்க கூட இருந்து நீங்க வந்து எல்லாரையும் ஆசீர்வதிங்க, அவங்கள உயர்ந்த ஸ்தானத்துல உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.